கே.என். நேரு விஜயை திட்டணுமா? எப்படி திட்டுறாருன்னா, டேய் நான் எம்.ஜி.ஆரையே பார்த்தாளுங்க, அதுக்கப்புறம் 3 தடவை ஆட்சிக்கு வந்துட்டோம், நீ எல்லாம் சாதாரணம் அப்படிங்கிறான். அப்போ விஜய் மட்டும் சாதாரணம்னு சொல்ல, எம்ஜிஆரே உங்களுக்கு சாதாரணம் அப்படின்னு சொல்கிறேன்.
நீங்கள் இந்த கட்சி வந்து எம்ஜிஆரை பார்த்த கட்சி, அதுக்கப்புறமே வெற்றி பெற்று 3 முறை ஆட்சிக்கு வந்துட்டார், முதலமைச்சர் வந்து விட்டார். எனவே அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர்கள்லாம் இனி அங்கே வர முடியாது. எனவே அதையெல்லாம் பார்த்த திமுக தொண்டர்கள் இதையும் பார்ப்பார்கள், இதுக்கு மேலேயும் பார்ப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எம்ஜிஆர் சாதாரணம்னு சொல்கிறாங்கல்ல, ஆட்சிக்கு வந்தாங்க. எம்ஜிஆர் கட்சியை விட்டு விலகினார், கட்சியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணாங்க. திண்டுக்கல்ல போய் எம்ஜிஆர் நின்னார் கட்சி. எம்ஜிஆரையை பார்த்தாலுங்கன்னு சொல்கிறாங்கல்ல, மண்ணை கவுனாங்க. யார்? மூணாவது இடம், மூணாவது இடத்துக்கு போச்சு திண்டுக்கல்லில் திமுக. கேவலப்பட்டு வெக்கக்கேடாகி ரெண்டாவது இடத்துல என்எஸ்வி சித்தன் காங்கிரஸ், மாயத்தேவர் 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயித்தார். அன்னைக்கு வாங்கினா முதல் அடி அந்த கே நேருக்கு தான் சொல்கிறேன். நம்ம விஜய் மாதிரி என்ன எம்ஜிஆர் மாதிரி நினைக்காது. எம்ஜிஆரையே பார்த்தவங்கிற, எம்ஜிஆரை எப்படி பார்த்தீங்க? நான் மண்ணை கவுனிங்க முதல்ல. இதில் 77ல் மண்ணை கவி ஆட்சி பிடிச்சார். அதுக்கடுத்தது 80ல் வந்தீங்க, உங்கள் தலைவரே அண்ணா நகரில் தோல்வி அடைந்தார். என்னத்தை பார்த்தீங்க, என்னத்தை கிழிச்சிங்க? 1976ல் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தது. ஒரு தொகுதி வட சென்னை ஆசை தம்பி இழுபறியில் ஜெயிச்சார். உங்கள் இதில் நாக்கு மண்ணை கவுனீங்க, கேவலப்பட்டு போனீங்க. எம்ஜிஆர் அதுக்கப்புறம் 84 எம்ஜிஆர் உடல்நலம் சரி இல்லாமல் இருந்தார். உங்கள் தலைவர் எலெக்ஷன்லேயே நிற்காமல் நான் எம்எல்சி ஆகி உள்ளே வந்தார். எம்ஜிஆரையை பார்த்த லட்சணமாக இது? எம்ஜிஆர் உயிரோடு இருந்த 10 ஆண்டு காலமும் ஒரு எலெக்ஷனில் கூட ஜெயிக்கலை உங்கள் கருணாநிதி. எம்ஜிஆர் இறந்த பிறகு தான் ஒரு தடவை ஜெயித்தார். 91ல் ராஜீவ்காந்தி சாகும்போது வீடு பூந்து பூந்து அடித்தான் உங்களை அவ்வளோ பேரும். 2 சீட்டு உங்கள் தலைவரும் இன்னொருத்தரும் துறைமுகம் தொகுதியும் எக்மோர் தொகுதியும் ஜெயிச்சிங்க, வெக்கம் இல்லாமல் 2 சீட்டு. அதுக்கு ஜெயலலிதாட்டி அடி வாங்கினீங்க, எம்ஜிஆர்கிட்ட மட்டும் அடி வாங்கினீங்க. அடுத்தது மறுபடியும் மறுபடியும் 91 முடிஞ்சது. ஒரு ஊரை ஏமாற்றி ஒரு இதில் ஜெயிச்சிங்க. 2001 வந்தார், 2011 இருந்து அது கடைசி வரை எம்ஜிஆர் வச்சு தான் ஆட்சியில் இருந்தது. என்னமோ கே நேரு என்னத்தையும் வெட்டி முறித்த மாதிரி எங்களை பற்றி உங்களை எம்ஜிஆரையே பார்த்தவன்னா எம்ஜிஆர் காலில் போய் விழுந்தவங்க, எம்ஜிஆர்கிட்ட கேவலப்பட்டவங்க நீங்கள். அதனால் கே நேருவுக்கு சொல்கிறேன், கூடிய சீக்கிரம் நீங்களும் ஜெயிலுக்கு போகிறீங்க. உங்களுக்கு இடியில் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒழுங்காக பேசாதீங்க. திராவிடத்தை பற்றி எல்லாம் பேசக்கூடாது. திருப்பதி கோயிலெலாம் உள்ளே போகாதீங்க. அங்கே எழுதணும், இந்த ஆள்லாம் உள்ளே விடாதீங்க. திருப்பதி கோயிலில் இவங்கெல்லாம் சாமிக்கு செருப்பு மாலை போட்டவங்கன்னு. இதில் வந்துக்கிட்டு எம்ஜிஆரை விமர்சித்து பேசுகிறார். அதனால் கே நேருவுக்கு சொல்கிறேன், எங்கெங்கே வீடு வச்சுருக்கீங்க, எங்கெங்கே சொத்து வாங்கி வச்சுருக்கீங்க, ஆந்திராவில் எங்கெங்கே சொத்துக்கள் வாங்கியிருக்கீங்க, எல்லா இதுவும் ரெடியாக இருக்குது. ஈடிக்கு அனுப்ப போகிறோம் கூடிய சீக்கிரம்.